உங்களுக்கு அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கணும், அவங்கள சந்திக்கிறது முக்கியமா இல்ல அவர் கரூருக்கே வரணும்னா அங்க ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? வேற ஏதாவது பிளாட்டு ஏதாவது கான்ஸ்பிரசி ரெடி பண்ணியிருக்கீங்களா? அதுவும் சொல்றாங்க உயிருக்கே ஆபத்து இருக்குன்றாங்க. இப்ப அதையும் கன்சிடர் பண்ணோம் இல்லை அவரு.
கண்டிப்பா.
இப்போ நான் கூட பல நேர்காணல்ல சொன்னேன், ஏன் ராத்திரி அவர் அங்க இல்லாம ஓடியாந்துட்டாருன்றாங்க, அங்கேயே தங்கி இருக்கலாமா? தங்கி இருக்கலாம். அவர் தங்கி இருக்கிற ஹோட்டல்ல ஒரு 200 பேர் ராத்திரி 12 மணிக்கு போய் அடிப்பாங்க, தீக்கி வைப்பாங்க. கேட்டா இறந்த குடும்பங்கள் ஆவேசத்துல வந்துட்டாங்கன்னு நீங்களே செட் பண்ணுவீங்க. அதனால இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்துன்னுக்குறோம், திமுக ஆட்சியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து டபுள் கேர்ஃபுல்லா இருக்கணும். துரைமுருகன் சொன்னார்ல, கட்சிக்கு தலைவராக இருக்கிறவருக்கு உடம்பு பூரா கண்ணு இருக்கணும்னாரு. முகத்துல 2 கண்ணு மட்டும் போதாதான். அதுவும் இவங்க ஆட்சியில எதிர்கட்சியா இருக்கிறவனுக்கு உடம்பு பூரா கண்ணு இருக்கணும், துரைமுருகனே சொல்லிட்டாரு. அதனால வந்துங்க விஜய் எல்லா ஆப்ஷன்ஸையும் கூட்டி கழிச்சு பார்த்து தான் இது ரொம்ப கஷ்டமான முடிவு தான், கடினமான முடிவு, கசப்பான முடிவு தான். ஒரு ஆள் அவன் வீட்டில் போயிட்டு பார்த்து இரங்கல் தெரிவிப்பது எப்படி, அங்கே போக முடியாத சூழல்ல அந்த ஆளை ஒரு இடத்துக்கு வந்து வர வச்சு தெரிவிப்பது என்பது யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால வந்துங்க இது வந்து அரசாங்கமும் காவல்துறையும் திட்டமிட்டு ஏற்படுத்துகிற தர்ம சங்கடமான நிலை தான் நான் பார்க்குறேன்.